இது என் கேஸுன்னு நினச்சிக்கோங்க.
Thank you sir.
I will consider it like that. இதில் சில சில இஷ்யூஸ் எல்லாம் இருக்குது கவர்மெண்ட்டுக்கு. சேம் கன்சாலிடேட்டட் பேயில் வேறு டிபார்ட்மெண்ட்டில் நிறைய இடத்துல இருக்காங்க. எல்லாமே கேசஸ், லீகல் கேசஸ் ஓடிட்டுருக்கு. ஸோ அவங்க வந்து ஒரு இடத்துல பண்ணி இன்னொரு இடத்துல பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருப்பாங்க. ஆனால் நினச்சா வேறு ஒரு வழியில் ஏதாவது ஒன்று பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இது வந்து கிரிட்டிக்கல் செக்டர், கிரிட்டிக்கல் செக்டர்னு ஒரு செக்டர் டிக்ளேர் பண்ணி அது கூட அவங்க நம்ம வேறு மாதிரி எதுனா ஒன்று பண்ணலாம். பட் இதை வந்து பேசணும். பொலிட்டிக்கல் டிசிஷன் இது. இது வந்து பியூரோக்ரஸியில் இது நடக்காது. ஸோ நான் வந்து I will sit with the CM sir. நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். I will push this case. அவர் மனசுக்கு வரா மாதிரி I will push it and I am hopeful that there will be some thing.
Thank you sir. Thank you.
இது என் கேஸுன்னு நினச்சிக்கோங்க.
Thank you sir.
I will consider it like that. And நான் வந்து specifically I will keep pushing it once இல்லை ட்வைஸ் இல்லை, until he understands this matter I will push it. அது என்னுடைய வேர்டு உங்களுக்கு.
Thank you so much sir.